ஹை ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்க்ரை பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கூட ரெட் கலர் சப் கைப் பண்ண க்ளிக் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டையும் பிரஸ் பண்ணிக்கங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆள்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆள கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ ஒன்றை கொண்ட உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்